ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம மஞ்சள் கொம்பு அதை வச்சு எப்படி யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி பயன்படுத்தி வச்சுக்கலாம், எவ்வளோ நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுன்றதும் பார்க்க போகிறோம். வாங்க, இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்றதும் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by Eduquest. Eduquest நம்மளுடைய திறமையை வளர்த்துக்க பயன்படுது. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இது என்னதுன்னு தெரியுதுங்களா? குண்டு மஞ்சள். ஓகேங்களா? இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு தெரியும். இப்போது நானும் சொல்கிறேன். நம்ம முகத்துக்கு இல்லைன்னா நம்மளோட தாலி கயிற்றுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பூசிக்கலாம். காலுக்கு கைக்கெல்லாம் பூசிக்கலாம். ஓகேங்களா? இது அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போது நான் இதை எந்த மாதிரி ரெடி பண்ண போகிறேன்றதை அதையும் வாங்க சொல்கிறேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொடியாக இடிச்சுக்கிட்டேங்க. எதாலன்னா நம்மளோட ஆதி ஆயுதம் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் குண்டாங்கல்லுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைட்லலாம். நீங்கள் என்ன பேர் சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சது. ஓகேங்களா? இந்த மாதிரி தூளாக இடிச்சுக்கிட்டு அடுத்து அடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு தாங்க அரைக்க போகிறோம். வாங்க, அரைச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்க, அரைச்சிட்டேன். ஏன்னா சின்ன மிக்சியில் போட்டால் பத்தலை, அதனால் பெரிய மிக்சிலே போட்டு அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இதை அரைச்சி பொடி பண்ணதை ஜலிச்சியும் வச்சுருக்கேன். வாங்க பாருங்கள், இதை அரைச்சி ஜலி செஞ்சு ஜலிச்சு தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப நைஸாக அரைக்கலை. இந்த மாதிரி சின்னதாக நம்மளே வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கடையில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி செஞ்சுக்கலான்றது தாங்க காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, பொடி அரைச்சாச்சு. இப்படி தாங்க மஞ்சள் கொம்பு நம்ம இந்த மாதிரி பொடியாக அரைச்சி கொஞ்சம் கொர கொரான்னு இருந்ததுன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக, அதாவது வந்து மிக்சியில் அரைப்படாமல் இருக்கிறத கொஞ்சம் நீங்களே கூட சலிசி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
எடுத்து வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி அரைச்சி நம்ம எப்போ தேவைணுமோ அந்த மாதிரி அந்த டைமில் எதனா ஒரு தனியாக தண்ணி படாமல் ஒரு பாக்ஸில் போட்டு தேவைன்னும் போது யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து ரொம்ப நாள் வெளியே வச்சிடாதீங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு மாதம் வரைக்கும் பூச்சி வையாமல் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே நம்ம எதனா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசர்லேயோ இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நான் அந்த மாதிரி தாங்க வச்சு நானும் அரைச்சி யூஸ் பண்ணுறேன். ஏன்னா மஞ்சள் கிழங்கு நம்மளால் கல்லுலேயோ இல்லை வேறு எதுலேயும் தேய்ச்சி நமக்கு அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காது. அந்த மாதிரி சரி நம்ம ஈஸியாக இது ஒரு டிப்ஸு வீட்டிலே நம்மளே ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம். நம்ம போய் கடையில் வாங்கி இது பண்ணுறத விட நம்ம வீட்டில் வாங்கி செஞ்சோம்னா நமக்கு நல்லாவும் இருக்கும். அதேமாரி கொஞ்சம் நல்லா மஞ்சளும் பிடிக்கும். பாருங்கள், நான் சும்மா தான் லைட்டாக தான் பிடிச்சேன், அதுக்கே மஞ்சள் அப்படியே பிடிக்குது. அது மாதிரி இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஓகேங்களா? இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு மூணு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம் நம்ம. ஏன்னா ரொம்ப அரைச்சி வச்சாலும் நமக்கு பூச்சி பிடிச்சிரும். அதனால் தேவையான அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி தண்ணி படாமல் வச்சுக்கிங்க வெளியே யூஸ் பண்ணுறதா இருந்தாக்கா. ஓகேங்களா? ஓகேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.